காலத்துக்கு அதிமுக திமுக சரி வந்தாலும்ிஜேபி வந்தாலும் சரி காங்கிரஸ் வந்தாலும் காலத்துக்கு இதே போராட்டமே கடைசியா நம்ம இறுதியா கொதைத்துக்கு சுடுகாடல் சொல்லி போராட்டம் பிரச்சனை இல்ல பட்டா நாள் இருந்தது வந்தது ஒரு வீவ கிட்ட ஒரு லெட்டர் கொடுங்க அவங்க தான் அவரு சொல்ல முடியாது ப்ரொசீஜர் என்னன்னா ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துடணும் யாராவது தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு ஒரு லெட்டர் கொடுத்துன்னு என்னோட சொந்த நிலத்தில் இருந்தது எல்லாம் நான் அதை புதைக்கிறேன்னா அவ்வளோதான் அது தடுக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது அதனால பிரச்சனை கிடையாது ஏன்னா அன்னைக்கு இப்படி எத்தின் சொன்ன மாதிரி பிரச்சனை நான் வந்துடுறேன் நான் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அங்கே வந்துடுவாங்க அதை நம்ம ஒரு பக்கத்தில் ஒன்றும் யாரையும் இடைஞ்சல் பண்ண மாட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் யாரையும் இடைஞ்சல் பண்ணலை அது போல் வந்து நம்மளை வந்து இது போல் ஒரு நம்ம படிச்ச ஒரு அறிவுஜீவியாக்கோ நம்மளுக்கே ஒரு அச்சப்பாயம் இருந்தது